இந்த கேள்வியை பார்த்தீங்க அப்படின்னா தூர நேர வரைவு தந்திருக்கு. இந்த கிராஃப்ல இதை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல இதன் தொடர்பை விளங்கிக்கணும். சரியா? ஒரு சார் வந்து ஏ இடத்துல ஆரம்பித்து பி கூடாக சென்று சி வரை சென்று திரும்ப டில அவருடைய பயணம் முடிகிறது. இதுதான் சார்பின் போக்கு அப்படின்னு சொல்லுவோம். அவர் இந்த பயணத்தை எந்த போக்குல போயிருக்கிறாரு. சரியா? எல்லா இடத்துலயும் சீரான வேக கதியில போகல, சில இடங்கள்ல சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அவர் என்ன செய்யறாரு? ஏயில ஆரம்பித்து முதல் முப்பது நிமிடத்திற்கு ஒரு பயணத்தை மேற்கொள்றாரு. சரியா? இந்த இடத்துல வந்து அவருடைய கதி சமனாக இருக்கும், சீரான கதியாக இருக்கும். ஏன்னா அதனுடைய சாய்வு மாறவே இல்லை பாருங்க. ஆகவே கதி வந்து சீரானதாக இருக்கும். எப்படி அதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பாருங்க, இவருடைய நேரம் அதிகரிக்கும் போது, அதாவது பத்து நிமிடம், இருபது நிமிடம், முப்பது நிமிடம் நேரம் அதிகரிக்கும் போது அவர் பயணித்த தூரமும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. பாருங்க, அவருடைய தூரம் அதிகரித்து கொண்டே செல்லுது. பத்து நிமிடத்துல ரெண்டு கிலோமீட்டர், இருபது நிமிடத்துல நான்கு கிலோமீட்டர், முப்பது நிமிடத்துல ஆறு கிலோமீட்டர், இந்த மாதிரி அவரு பயணித்து சென்று கொண்டு இருக்கிறாரு. ஆனா அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட எல்லை, அதாவது பகுதி பிசியில அவருக்கு என்ன நடக்கிறது அப்படின்னா இவருடைய நேரம் அதிகரிக்குது. முப்பதுல இருந்து நாற்பது, நாற்பதுல இருந்து ஐம்பது அதிகரித்துக்கிட்டே போகுது நேரம். ஆனா அவரு பயணித்த தூரத்துல எந்த ஒரு மாற்றமுமே ஏற்படல. கிளியரா கவனிச்சா உங்களுக்கு விளங்கும். அவருடைய நேரம் அதிகரித்து கொண்டே செல்கிறது, பட் அவர் பயணித்த தூரத்துல எந்த மாற்றமுமே இல்லை அப்படின்னா அவர் என்ன செய்யறாருன்னா இந்த குறிப்பிட்ட இடத்துல அவர் வந்து ஓய்வு பெறுகிறார். சரியா? இந்த வாகனம் ஓட்டும் நபர் ஓய்வில் இருக்கிறார். அதுதான் அவருடைய அவர் பயணித்த தூரம் அதிகரிச்சா நம்ம சொல்லலாம், ஓகே இவர் ஒரு குறிப்பிட்ட கதியில பயணித்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நேரம் மட்டும்தான் அதிகரிக்கிறதே தவிர அவர் பயணித்த தூரத்துல எந்த மாற்றமுமே இல்லை அப்படின்னா அந்த வாகனத்தை ஓட்டும் நபர் வந்து ஓய்வில் இருக்கிறார். அந்த விடயம் தான் இந்த கிராஃப்ல நீங்க முக்கியமா கண்டுபிடிக்க வேண்டியது. அடுத்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சீரான வேகத்துல இந்த பயணி இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. சரியா? முதல்ல ஒரு சீரான வேகம், சீரான கதி, அடுத்து கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு அப்புறம் இன்னொரு சீரான கதியில இந்த பயணத்தை மேற்கொள்கிறார். இப்போ நம்ம கேள்விக்கு வருவோம். கேட்கப்பட்டிருக்க கேள்வி என்ன அப்படின்றத பார்ப்போம். ஏபி பகுதியில் கதியை கிலோமீட்டர் பர் ஹவர்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி, ஏபி பகுதினா இந்த பகுதி தானே. மற்ற இதெல்லாம் விட்டுட்டு நம்ம இதை மட்டும் யோசிச்சு பார்த்தோம்னா சரி, ஏபி பகுதியில என்ன நடக்கிறது அப்படின்றத யோசிச்சு பார்ப்போம். அவர் ஏயில ஆரம்பித்து பி வரைக்கும் போயிருக்காரு. இந்த இடத்துல ஏதாவது ஒரு புள்ளியை தெரிவு செய்து அதனுடைய கதியை நீங்க கண்டுபிடிக்கலாம், கதியை கண்டுபிடிக்கலாம். ஆனா இது இந்த ஆரம்ப புள்ளியை செலக்ட் பண்ணக்கூடாது. சரி, ஆரம்ப புள்ளி தவிர வேற எந்த புள்ளியை வேணாலும் செலக்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இந்த இடத்தினூடாக, அதாவது ரெண்டு கிலோமீட்டர் பயணிக்க அவருக்கு பத்து நிமிடம் எடுக்குது. நான்கு கிலோமீட்டர் பயணிப்பதற்கு இருபது நிமிடம், அந்த மாதிரி ஆறு கிலோமீட்டர் பயணிக்கிறதுக்கு முப்பது நிமிடம். நம்ம என்ன செய்ய போறோம்னா அந்த ஆறு கிலோமீட்டர் பயணிக்கிறார் தானே, அந்த புள்ளியை எடுத்து அவனுடைய கதியை கண்டுபிடிப்போம். நீங்க இதுல எந்த புள்ளியை வேணாலும் செலக்ட் பண்ணலாம். பட் நான் வந்து இந்த இந்த புள்ளியை செலக்ட் பண்றேன். ஏ டு பி தானே, ஆகவே இந்த பி புள்ளியை செலக்ட் பண்ணி அதனுடைய கதியை கண்டுபிடிப்போம்.
கதி சமன் தூரத்தின் கீழ் நேரம், தூரத்தின் கீழ் நேரம். இங்கே நமக்கு தெரியும் அவர் பயணித்த தூரம் வந்து எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சந்தர்ப்பத்துல இந்த பி அப்படின்ற இடத்துல ஆறு கிலோமீட்டர். ஆறு கிலோமீட்டரை நேரம் வந்து நிமிடத்துல தந்திருக்காங்க. நேரம் வந்து முப்பது நிமிடம். நிமிடத்துல நம்ம போட்டு கிலோமீட்டர் பவர்ல கண்டுபிடிக்க முடியாது. ஆகவே நிமிடத்தை என்ன செய்யணும்னா மணித்தியாலத்துக்கு மாத்தணும். அதற்காக இப்ப முப்பது நிமிடம் தானே எடுக்குது, முப்பதை அறுபதால பிரிக்கணும், அறுபதால பிரிக்கணும். ஏன்னா ஒரு மணித்தியாலத்துல அறுபது நிமிடங்கள் தானே இருக்கு. முப்பதை அறுபதால பிரிக்கும் போது நீங்க இந்த நிமிடத்தை ஹவருக்கு மாத்தலாம். சரி, முப்பது அறுபதால பிரித்தீங்கன்னா உங்களுக்கு பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஹவர் அப்படின்னு வரும். பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஹவர்னு வரும். இதை கொண்டு வந்து இந்த நேரத்துக்கு பதிலா பிரதியிடுவோம். ஆறு கிலோமீட்டரை பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஹவரால நீங்க வகுக்கணும். ஆறை பூஜ்ஜியம் தசம் ஐந்தால வகுத்தீங்கன்னா உங்களுடைய கதி பனிரெண்டு கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்ட்டு வரும். பனிரெண்டு கிலோமீட்டர் பர் ஹவர். இரண்டாவது கேள்வி, பிசி பகுதியில் என்ன நடக்கிறது? பிசி பகுதியில் என்ன நடக்கிறது? நம்ம ஏற்கனவே இந்த கிராஃபை அனலைஸ் பண்ணும்போது கண்டுபிடிச்சிட்டோம். பிசி பகுதியில் அவர் என்ன செய்யறாரு? ஓய்வில் இருக்கிறாரு. அதாவது அவருடைய நேரம் மாத்திரமே அதிகரிக்கிறது, அவர் பயணித்த தூரத்தில் எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே ஓய்வில் ஓய்வில் இருக்கிறது, ஓய்வில் உள்ளது அப்படின்னு எழுதலாம். சரியா, ஓய்வில் உள்ளது. மூன்றாவது கேள்வி, பிசி பகுதியில் கதி. அதாவது இதே பிசி பகுதி தான். அவர் ஓய்வுல இருக்காருன்னா அங்க எந்த கதியுமே இல்லையே. ஓய்வுலன்னா அவர் ஒரு இடத்துல நின்னு கொண்டோ அமை அமர்ந்து கொண்டோ இருக்கிறார். அந்த இடத்துல கதிக்கு எந்த ஒரு சான்ஸுமே இல்லை. ஆகவே இந்த இடத்துல கதி எவ்வளவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூஜ்ஜியம் கிலோமீட்டர் பர் ஹவர், பூஜ்ஜியம் கிலோமீட்டர் பர் ஹவர் தான் இவரினுடைய கதியாக இருக்கும். இந்த சந்தர்ப்பம் பிசியில அவருடைய கதி பூஜ்ஜியம் கிலோமீட்டர் பர் ஹவராக இருக்கும். நான்காவது கேள்வி, சிடி பகுதியில் கதி. சிடின்றது கடைசியா இந்த இந்த இடத்துல ஒரு ஒரு கதியோட செல்கிறார் தானே, அந்த இடத்துல கதியை நம்ம கண்டுபிடிப்போம். சரியா? அதற்கு என்ன செய்யணும்னா கதி சமன் தூரத்தின் கீழ் நேரம், தூரத்தின் கீழ் நேரம். இதுல நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் விட்ட பிழை என்னன்னா அவங்க வந்து தூரத்தை பனிரெண்டு கிலோமீட்டர்னு போட்டுட்டாங்க. சரியா, தூரத்தை பனிரெண்டு கிலோமீட்டர்னு போட்டாங்க. நம்ம அப்படி போட முடியாது. கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். அவர் எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறாரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். இங்க பாருங்க, இந்த இடத்துல அதாவது சியில ஆரம்பித்து டி வரை செல்கிறார். ஆகவே அவர் பயணித்த தூரம் எவ்வளவு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஆல்ரெடி அவர் ஏபி அந்த பகுதியில ஆறு கிலோமீட்டர் பயணித்துட்டாரு, பிசி பகுதியில ஓய்வுல இருக்காரு, திரும்ப சிடி பகுதியில பன்னிரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் செல்றாரு. ஆனா இந்த பகுதியில அவர் சென்ற தூரம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடைவெளி தூரத்தை தான் அவர் சென்றிருப்பாரு. ஆல்ரெடி ஆறு கிலோமீட்டர் போயிட்டாரு. கடைசியா பன்னிரெண்டு கிலோமீட்டர்ல முடிக்கிறாருன்னா எக்ஸ்ட்ராவா அவர் எவ்வளவு கிலோமீட்டர் பயணித்திருப்பாரு? ஆறு கிலோமீட்டர். இது ரொம்ப முக்கியமான விஷயம். டிரெக்டா பன்னிரெண்டுன்னு போட்டு நம்ம செய்ய முடியாது, ஆறு கிலோமீட்டர்னு தான் போடணும். ஏன்னா அவர் ஆல்ரெடி ஆறு கிலோமீட்டர் பயணித்துட்டார் தானே இந்த இடம் வரைக்கும். அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். அவர் முடிக்கும் போது பன்னிரெண்டு கிலோமீட்டர்ல இருக்காரு. ஆகவே எவ்வளவு இடைவெளி? ஆறு கிலோமீட்டர் தூரம் தான் அவர் வந்து பயணித்திருக்கிறார் பயணித்திருக்கிறார். சரி, இதற்கு எடுத்த நேரத்தை கண்டுபிடிப்போம். நேரமும் அதே மாதிரி தான். எழுபது செகண்ட் போட்டு கண்டுபிடிக்க கூடாது, எழுபது நிமிடம்னு போட்டு கண்டுபிடிக்க கூடாது. இவர் இதற்கு எடுத்துக்கொண்ட நேரம், அவர் ஆல்ரெடி ஏ டு பி முப்பது நிமிடம் எடுத்துட்டாரு. அடுத்து பி டு சி ஓய்வுல இருபது நிமிடத்தை கழித்து மிகுதி எவ்வளவு நேரம் எடுத்திருக்கிறாரு, இந்த பயணத்துக்கு எவ்வளவு நேரம் எடுத்திருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா ஐம்பது நிமிடத்துல ஆரம்பித்து எழுபது நிமிடத்துல முடித்துட்டாரு. ஆகவே இதற்கிடையில உள்ள இடைவெளி இருபது நிமிடங்கள். அவரு பயணித்த தூரத்தையும் நேரத்தையும் கவனா கண்டுபிடிக்கணும். தூரம் வந்து ஆறு கிலோமீட்டராக இருக்கும். அதே மாதிரி நேரம் வந்து இருபது நிமிடங்களாக இருக்கும். நேரம் வந்து இருபது நிமிடங்களாக இருக்கும். இதை வைத்து நம்ம கதியை கண்டுபிடிப்போம். தூரம் டிரெக்டா நம்ம பிரதியிட்டலாம் ஆறு கிலோமீட்டர். பட் நேரம் பாருங்க இருபது நிமிடம். இருபது நிமிடத்தை நம்ம மணித்தியாலத்துக்கு மாத்தணும். ஆகவே இருபது நிமிடத்தை அறுபதால வகுக்கணும். அறுபதால வகுக்கும் போது நமக்கு தசத்துல எந்த விடையுமே ஆஹ் கிடைக்கும் பூஜ்ஜியம் தசம் மூன்று அப்படின்னு சொல்லி. அதை விட நம்ம பின்னத்துல வைத்து செய்யறது இன்னும் கொஞ்சம் இலகுவா இருக்கும். பின்னத்துல வைத்தோம்னா, பின்னத்துக்கு மாத்தணும்னா இத ஒன்றின் கீழ் மூன்று ஹவர்னு வரும். அதாவது இந்த பூஜ்ஜியத்தையும் இந்த பூஜ்ஜியத்தையும் சுருக்கலாம். இந்த இரண்டையும் ஆறையும் சுருக்குனீங்கன்னா மூ இரண்டு ஆறு ஓர் ரெண்டு ரெண்டு. ஆகவே ஒன்றின் கீழ் மூன்று மணித்தியாலம். அதுதான் இருபது நிமிடத்தை மணித்தியாலத்துக்கு மாற்றும் போது நம்ம எழுதலாம். ஆகவே ஆறு கிலோமீட்டரை வகுக்க போறோம் ஒன்றின் கீழ் மூன்று ஹவரால. வகுக்க போறோம் ஒன்றின் கீழ் மூன்று ஹவரால. இதற்கு மேல உள்ள விடயங்கள் நமக்கு தெரியும். எப்படி பின்னத்தை நம்ம மாற்றுவோம் அப்படின்றதுதான் இங்கே கேள்வி. ஆறு கிலோமீட்டர் அப்படி இருக்க இந்த பின்னம் என்ன செய்யப்படுது? வகுக்கப்படுது. அதை அப்படியே எழுதுவோம். வகுத்தலாம் ஒன்றின் கீழ் மூன்று ஹவர். நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா வகுத்தல வகுத்தலாவே வைத்துக்கொண்டு செய்ய முடியாது. வகுத்தல பெருக்கலாம் மாற்றிட்டு தான் செய்யணும். பெருக்கலாம் மாற்றும் போது பாருங்க ஆறு கிலோமீட்டர் அப்படியே இருக்கும். வகுத்தல பெருக்கலாம் மாற்றும் போது அதற்கு வலது பக்கமாக உள்ள பின்னம் நிகர்மாறாக மாறும். இதுதான் அதற்கு வலது பக்கமாக உள்ள பின்னம் ஒன்றின் கீழ் மூன்று. அது நிகர்மாறாக மாறும். நிகர்மாறுனா என்னன்னா தலைகீழாக மாறும். ஆல்ரெடி எப்படி இருக்கு? ஒன்றின் கீழ் மூன்றுன்னு இருக்கா? தலைகீழாக மாறும்போது மூன்றின் கீழ் ஒரு ஹவர் அப்படின்னு வரும். மூன்றின் கீழ் ஒரு ஹவர். சரியா? கவனமா பாத்துக்கணும். இதுல என்ன செய்திருக்கோம்? நம்ம நிமிடம் இருபது நிமிடத்தை ஹவரா மாற்றிருக்கோம். ஒன்றின் மூன்று ஹவர். அதை வகுக்கிறோம். வகுத்தல வகுத்தலா செய்ய முடியாதனால பெருக்கலாம் மாற்றிட்டு செய்யும் போது உங்களுடைய விடை பதினாறு தர மூன்று பதினெட்டு கிலோமீட்டர் பெர் ஹவர், பதினெட்டு கிலோமீட்டர் பெர் ஹவர். இதுதான் இந்த வாகனத்தினுடைய சிடி பகுதியில் உள்ள கதியாக இருக்கும். இந்த பகுதியினுடைய கதியாக இருக்கும். பாருங்க, இந்த பகுதி எவ்வளவு? இதனுடைய கதி பதினெட்டு கிலோமீட்டர் பெர் ஹவர். நம்ம ஏற்கனவே கண்டுபிடித்தோம். இந்த பிசி பகுதியில் அவர் என்ன செய்வாரு? ஓய்வில இருப்பாரு, ஓய்வில் இருப்பார். ஏசி பகுதியினுடைய ஏபி பகுதியினுடைய கதி கண்டுபிடித்தோம், பனிரெண்டு கிலோமீட்டர் பெர் ஹவர், பனிரெண்டு கிலோமீட்டர் பெர் ஹவர் தான் இவருடைய கதியாக இருக்கும். இங்க நீங்க முக்கியமா ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய விடயம் வந்து இந்த இரண்டு இடங்கள்ல, இந்த இரண்டு பிரதேசங்களிலேயுமே கதி ஒரே மாதிரி இருக்காது. ஏன்னா இவரினுடைய சாய்வு வேற, இவரினுடைய சாய்வு வேறவாக இருக்கு. அதோட நேரம் அதிகரிக்கும் போது அவரோட தூரத்துல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை அப்படின்னா அங்கே கதியே இல்லை, கதி வந்து பூஜ்ஜியமா இருக்கும். அவர் வந்து ஓய்வுல இருக்கிறாரு அப்படின்றதுதான் அர்த்தம். இன்னொரு விஷயம், எப்படி நம்ம நிமிடத்தை மணித்தியாலமா மாற்றுறோம்? நிமிடத்தை மணித்தியாலமா மாற்றுறதுக்கு யோசிக்கணும். ஒரு ஹவர்ல எத்தனை நிமிடம்? அறுபது. ஆகவே தரப்பட்ட நிமிடத்தை அறுபதால வகுக்கும் போது நமக்குரிய விடை கிடைக்கும். அதை வைத்துதான் இந்த பகுதியினுடைய கதியை கண்டுபிடித்தோம். இப்ப நம்ம இந்த கிராஃபை வந்து நான் உங்கள்ட்ட சொல்றேன், இந்த கிராஃபை விவரிக்குக. சரியா? இந்த கிராஃபை நீங்க பார்க்கும்போது என்ன தெரியுதோ அதை வைத்து விவரிக்குக அப்படின்னு சொன்னேன்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஏயில் பயணத்தை ஆரம்பித்து பி வரை, ஓகே, பி வரை பனிரெண்டு கிலோமீட்டர் பெர் ஹவர் கதியில் சென்று பிறகு பியிலிருந்து சி வரை இருபது நிமிடங்கள் ஓய்வெடுத்து திரு மறுபடி சியிலிருந்து டி வரை பதினெட்டு கிலோமீட்டர் பெர் ஹவருடன் பயணிக்கிறார். ஏலிருந்து பி கிற்கு பன்னிரண்டு கிலோமீட்டர் பெர் ஹவர் கதியுடன் பயணித்து இருபது நிமிடங்கள் ஓய்விலிருந்து மீண்டும் பதினெட்டு கிலோமீட்டர் பெர் ஹவர் கதியில் பயணிக்கிறார். அதுதான் இந்த கிராஃபை பார்த்து நீங்க எடுக்கக்கூடிய ஒரு விவரித்தல்.